சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழாம் வசனம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சமாதானமும் ஆரோக்கியமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய முக்கியமான ஆசீர்வாதம். அது எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த வீடு பாக்கியம் உள்ளது. ஆனால் அநேகரிடத்தில் இன்று இந்த சமாதானமும் ஆரோக்கியமும் இருப்பதில்லை. இதனால் வாழும் வாழ்க்கை மேலும் கசப்பாகிறது. அதனால் இன்று நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும். இயேசுவை சிலுவையில் அறைந்தவுடன் தங்களுக்கு என்ன நேரிடுமோ என்று சீஷர்கள் தவித்தபோது, பூட்டப்பட்ட அறைக்குள்ளிருந்த சீஷர்கள் நடுவில் அற்புதமாய் தோன்றி இயேசு சொன்ன முதல் வார்த்தை உங்களுக்கு சமாதானம் என்றார். நம்முடைய ஆண்டவர் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஆம், எங்கே குழப்பங்களும் கவலைகளும் இருக்கிறதோ அங்கே சமாதானத்தை கொண்டு வர மனதுருக்கமும் கிருபையும் உள்ளவராய் இருக்கிறார். எனவே நாம் இழந்து போன சமாதானத்தை அவரிடத்தில் இருந்து மாத்திரமே பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே நமக்கு ஆசீர்வாதமாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.